எல்லா பொருளும் சேர்த்து கத்திரிக்காயை ஒரு உருவத்தை கொண்டு வந்துட்டோம். அள்ளி காமிங்க மாஸ்டர். அப்பா மாஸ்டர் எப்படி இருக்கு? பயங்கரமா இருக்கா?
தல தலன்னு கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக தல தலன்னு கலர்ஃபுல்லாக இருக்குது.
எப்படி இருக்கு? கலர் கலர் கலர்ஃபுல்லா இருக்கா?
ஆமாம்,
சரிங்க மாஸ்டர், ஓகே. ஓகேவா? உங்களுக்கு சர்டிஃபிகேஷனா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, அவ்வளோதான். எண்ணெய், வெங்காயம், இஞ்சி பூண்டு, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி ஆயில் பிரிஞ்சு வருது. இந்த இடத்துல மாஸ்டர் தக்காளி சேர்க்கிறார். மாஸ்டர் கூப்பிட்டு சொல்லி எங்களோட அளவு பாத்திரம் எல்லாம் சொல்லுங்க மாஸ்டர். என்ன மாஸ்டர் எவ்வளோன்னு தெரியலையா? ஐயோ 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 மாஸ்டர், வாசனை இன்னைக்கு அரோமா நல்லா இருக்கா மாஸ்டர்? உங்களுக்கு பிரியாணி ஸ்மெல் அடிக்குதா? ஓகேவா? பிரியாணி ஸ்மெல் அடிக்குதா? ஆனா நேற்று பிரியாணியில் அடிக்கல தெரியுமா? நேற்று பிரியாணியில் நமக்கு பிரியாணி அரோமா இல்லை. அது ஏன்னு இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கிட்டா நீங்க யாரையும் கேள்வி கேட்க மாட்டீங்க, சரிங்களா? மாஸ்டர் புகையிலையும் நெருப்புலையும் உங்களுக்கு ஜாலியா இருக்கா பிரியாணி செய்ய? ஜாலியா இருக்குல்ல? அதாவது ஆர்வத்தோட கத்துக்கிறது ஜாலியா இருக்கு. ஆனா புகையும் நெருப்பும் கஷ்டப்பட்டுதா? இந்த கஷ்டத்துலயும் இந்த பிரியாணியை சந்தோஷத்தை உருவாக்குறதா சமையல்காரனோட வேலை. அப்படியே அள்ளி காமிங்க. Okay master.
தம்பி ஒரு கேள்வி.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. கடலூர் மாவட்டத்தில் கடலூர் பஸ் ஸ்டாண்டில் எங்களுடைய கடை புதுசாக ஓப்பன் பண்ணுறோம். KUTTY BIRYANI STORE. Biryani பயிற்சியும் இங்கே நடத்துகிறோம். எங்கள் கடை இங்கே கீழே தான் இருக்குது. நண்டுசேகர் நின்றுட்டுருக்காரு, வாங்க பார்க்கலாம்.
பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை கடையை ஓப்பன் பண்ணுறோம். அனைவரும் வாங்க, ஆதரவு தாங்க. சிறப்பான முறையில் பயிற்சி பிரியாணி பயிற்சியும் கொடுக்குறோம், பிரியாணியும் கொடுக்குறோம்.
நம்ம ஸ்டைலில் சிக்கன் வடி பிரியாணி செய்கிறோம். அத்தன்டிக்காக அருமையான கடலூர் மாவட்டத்தில் சூப்பர் பிரியாணி. வாங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு பிரியாணி நூறுரூவா, மூணு நாளைக்கு மட்டும் சிக்ஸ்டி ஃபைவ் நூறு கிராம் ஆஃபர் கொடுக்குறோம்.
என் அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. நான் உங்கள் நண்பன் குட்டி. KUTTY BIRYANI STORE வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக உண்மையாக உழைப்பாக வீடியோ போட்டோம். நாங்களும் வளர்ந்து வந்திருக்கோம். கடலூர் பேருந்து நிலையத்தில் புதிய கடை ஓப்பன் பண்ணுறோம். பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. ஒரு பிரியாணி வாங்கினா நூறு கிராம் சிக்ஸ்டி ஃபைவ் அன்பளிப்பாக தரோம். மூணு நாளைக்கு தரோம். கடலூர் மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்கள் கடைக்கு வாங்க, எங்கள் பிரியாணியை ரசித்து ருசித்து பாருங்கள். நான் உங்கள் நண்பன் குட்டி.